சரி நண்பா, நாம இப்போ ஆங்கிலத்துல ரொம்ப முக்கியமான ரெண்டு வார்த்தைகளை பத்தி கத்துக்க போறோம். அதுதான் have மற்றும் has. இந்த ரெண்டு வார்த்தைகளும் உடைய அல்லது வைத்திருக்கிறேன், வைத்திருக்கிறான், வைத்திருக்கிறாள் அப்படின்னு ஒரு பொருளை குறிக்க வரும். அதாவது ஒருத்தர் ஒரு பொருளை சொந்தமா வச்சிருக்காருன்னு சொல்றதுக்கு இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவோம். ஆனால் எங்க have பயன்படுத்தணும், எங்க has பயன்படுத்தணும்னு ஒரு சின்ன விதி இருக்கு. அத ஒரு குழந்தைக்கு சொல்லித் தர்ற மாதிரி ரொம்ப எளிமையா பார்க்கலாம். Have எங்கே பயன்படுத்தணும்? Have அப்படின்ற வார்த்தையை நாம I, you, we, they மற்றும் பல பேரை குறிக்கும் வார்த்தைகளுக்கு பயன்படுத்துவோம். இதுக்கு ஒரு எளிமையான சூத்திரம் இருக்கு. நான் அப்படின்னா ஐ. நான் எதையாவது வச்சிருக்கேன்னு சொல்லும்போது I have அப்படின்னு சொல்லணும். உதாரணம், I have a pen. Minus எனக்கு ஒரு பேனா இருக்கு. நான் ஒரு பேனா வைத்திருக்கிறேன். உதாரணம், I have a dog. எனக்கு ஒரு நாய் இருக்கு. நான் ஒரு நாய் வைத்திருக்கிறேன். நீ, நீங்கள் அப்படின்னா யூ. நீங்க எதையாவது வச்சிருக்கீங்கன்னு சொல்லும்போது you have அப்படின்னு சொல்லணும். உதாரணம், You have a beautiful house. உன்னிடம் ஒரு அழகான வீடு இருக்கிறது. நீங்கள் ஒரு அழகான வீட்டை வைத்திருக்கிறீர்கள். உதாரணம், You have many friends. உனக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் நிறைய நண்பர்களை வைத்திருக்கிறீர்கள். நாம், நாங்கள் அப்படின்னா வி. நாம் எதையாவது வச்சிருக்கோம்னு சொல்லும்போது we have அப்படின்னு சொல்லணும். உதாரணம், We have a new car. எங்களிடம் ஒரு புதிய கார் இருக்கிறது. நாங்கள் ஒரு புதிய காரை வைத்திருக்கிறோம். உதாரணம், We have a big family. எங்களுக்கு ஒரு பெரிய குடும்பம் இருக்கிறது. நாங்கள் ஒரு பெரிய குடும்பத்தை வைத்திருக்கிறோம். அவர்கள், அவை அப்படின்னா they. அவங்க எதையாவது வச்சிருக்காங்கன்னு சொல்லும்போது they have அப்படின்னு சொல்லணும். உதாரணம், They have new books. அவர்களிடம் புதிய புத்தகங்கள் இருக்கின்றன. அவர்கள் புதிய புத்தகங்களை வைத்திருக்கிறார்கள். உதாரணம், They have a plan. அவர்களிடம் ஒரு திட்டம் இருக்கிறது. அவர்கள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்கள், பொருட்கள், பல பேரை அல்லது பல பொருட்களை பத்தி பேசும்போது have பயன்படுத்தணும். உதாரணம், My parents have a garden. என் பெற்றோருக்கு ஒரு தோட்டம் இருக்கிறது. என் பெற்றோர் ஒரு தோட்டத்தை வைத்திருக்கிறார்கள். இங்கே my parents என்பது இரண்டு நபர்கள், அதனால் have. உதாரணம், The students have their notebooks. மாணவர்கள் தங்கள் நோட்டு புத்தகங்களை வைத்திருக்கிறார்கள். இங்கே the students என்பது பல மாணவர்கள், அதனால் have. Has எங்கே பயன்படுத்தணும்? Has அப்படின்ற வார்த்தையை நாம he, she, it மற்றும் ஒரே ஒரு நபரை அல்லது ஒரு பொருளை குறிக்கும் வார்த்தைகளுக்கு பயன்படுத்துவோம். இதுக்கும் ஒரு எளிமையான சூத்திரம் இருக்கு. அவன் அப்படின்னா he. அவன் எதையாவது வச்சிருக்கான்னு சொல்லும்போது he has அப்படின்னு சொல்லணும். உதாரணம், He has a bicycle. அவனிடம் ஒரு மிதிவண்டி இருக்கிறது. அவன் ஒரு மிதிவண்டியை வைத்திருக்கிறான். உதாரணம், He has long hair. அவனுக்கு நீண்ட முடி இருக்கிறது. அவன் நீண்ட முடி வைத்திருக்கிறான். அவள் அப்படின்னா she. அவள் எதையாவது வச்சிருக்கான்னு சொல்லும்போது she has அப்படின்னு சொல்லணும். உதாரணம், She has a beautiful smile. அவளுக்கு ஒரு அழகான புன்னகை இருக்கிறது. அவள் ஒரு அழகான புன்னகையை வைத்திருக்காள். உதாரணம், She has a new dress.
அவளிடம் ஒரு புதிய உடை இருக்கிறது. அவள் ஒரு புதிய உடையை வைத்திருக்காள். அது அப்படின்னா இட் ஒரு பொருள் அல்லது விலங்கு எதையாவது வச்சிருக்குன்னு சொல்லும்போது it has அப்படின்னு சொல்லணும். உதாரணம், The dog has a tail. அந்த நாய்க்கு ஒரு வால் இருக்கிறது. அது ஒரு வாலை வைத்திருக்கிறது. இங்கே the dog என்பது ஒரு விலங்கு, அதனால் has. உதாரணம், The car has four wheels. அந்த காருக்கு நான்கு சக்கரங்கள் உள்ளன. அது நான்கு சக்கரங்களை வைத்திருக்கிறது. இங்கே the car என்பது ஒரு பொருள், அதனால் has. ஒரே ஒரு நபர் பொருள். ஒரு நபரை அல்லது ஒரு பொருளை பத்தி பேசும்போது has பயன்படுத்தணும். உதாரணம், My brother has a new phone. என் அண்ணனிடம் ஒரு புதிய ஃபோன் இருக்கிறது. என் அண்ணன் ஒரு புதிய ஃபோனை வைத்திருக்கிறான். இங்கே my brother என்பது ஒரு நபர், அதனால் has. உதாரணம், The tree has many leaves. அந்த மரத்திற்கு நிறைய இலைகள் உள்ளன. அந்த மரம் நிறைய இலைகளை வைத்திருக்கிறது. இங்கே the tree என்பது ஒரு பொருள், அதனால் has. சுருக்கமா சொல்லணும்னா, have Saman I, you, we, they மற்றும் பல நபர்கள் பொருட்கள், plural subjects. Has Saman he, she, it மற்றும் ஒரே ஒரு நபர் பொருள், சிங்குலர் சப்ஜெக்ட்ஸ். அட்வான்ஸ்டு ஆங்கிலம். நண்பா, have மற்றும் has என்பது வெறும் உடைமையை குறிக்க மட்டும் பயன்படுத்தப்படுவது இல்லை. இன்னும் பல இடங்களிலும் இது வரும். இதை ஆக்சிலரி வெர்ப், துணை வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. 1. பெர்ஃபெக்ட் டென்ஸ்கள், பெர்ஃபெக்ட் டென்சஸ். நடந்து முடிந்த செயல்களையோ அல்லது கடந்த காலத்தில் தொடங்கி நிகழ்காலம் வரை தொடரும் செயல்களையோ பற்றி பேசும்போது have அல்லது has பயன்படுத்தப்படும். இது present perfect, past perfect, future perfect டென்ஸ்களில் வரும். பிரசன்ட் பர்ஃபெக்ட், நிகழ்கால பூரண காலம். ஒரு செயல் கடந்த காலத்தில் தொடங்கி அதன் விளைவு நிகழ்காலத்திலும் இருந்தால். அமைப்பு: சப்ஜெக்ட் கூட்டல் have has கூட்டல் பாஸ்ட் பார்ட்டிசிபிள், வினைச்சொல்லின் மூன்றாவது வடிவம். உதாரணம், I have finished my homework. நான் என் வீட்டுப் பாடத்தை முடித்துவிட்டேன். செயல் முடிந்துவிட்டது, ஆனால் அதன் விளைவு இப்போதும் உள்ளது. நான் இப்போதைக்கு சுதந்திரமாக இருக்கிறேன். உதாரணம், She has lived in Chennai for 5 years. அவள் 5 வருடங்களாக சென்னையில் வசித்து வருகிறாள். கடந்த காலத்தில் தொடங்கி இப்போதும் தொடர்கிறது. பாஸ்ட் பர்ஃபெக்ட், இறந்த கால பூரண காலம். கடந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட செயலுக்கு முன் நடந்த இன்னொரு செயலை பற்றி பேசும்போது. அமைப்பு: சப்ஜெக்ட் கூட்டல் ஹேட் கூட்டல் பாஸ்ட் பார்ட்டிசிபிள். உதாரணம், I had eaten breakfast before he arrived. அவன் வருவதற்கு முன்பே நான் காலை உணவு சாப்பிட்டு விட்டேன். ஒரு கடந்த கால செயலுக்கு முன் நடந்த இன்னொன்று. ஃபியூச்சர் பர்ஃபெக்ட், எதிர்கால பூரண காலம். எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஒரு செயல் முடிந்துவிடும் என்று சொல்லும்போது. அமைப்பு: Subject plus will have plus past participle. உதாரணம், By next year I will have completed my degree. அடுத்த வருடத்திற்குள் நான் என் பட்டப்படிப்பை முடித்துவிட்டிருப்பேன். 2. கட்டாயத்தை குறிக்க, to express obligation, necessity, have to, has to. ஒரு விஷயத்தை கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது have to அல்லது has to பயன்படுத்தலாம். இது ஒரு வினைச்சொல் போல செயல்படும்.
Have to. உதாரணம், I have to go to work. நான் வேலைக்கு போக வேண்டும். இது ஒரு கட்டாயம். உதாரணம், We have to study for the exam. நாங்கள் பரீட்சைக்கு படிக்க வேண்டும். Has to. உதாரணம், He has to submit the report today. அவன் இன்று அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும். உதாரணம், She has to wake up early. அவள் சீக்கிரம் எழ வேண்டும். 3. அனுபவங்கள் மற்றும் செயல்களை குறிக்க. To talk about experiences and actions. சில சமயங்களில் have மற்றும் has பிற வினைச்சொற்களுடன் சேர்ந்து ஒரு அனுபவம் அல்லது ஒரு செயலை குறிக்கும். உதாரணம், Let's have a party tonight. இன்றிரவு ஒரு விருந்து வைத்துக் கொள்வோம். இங்கே have என்பது ஏற்பாடு செய்தல் அல்லது அனுபவித்தல் என்ற பொருளில் வருகிறது. உதாரணம், I had a great time at the beach. நான் கடற்கரையில் ஒரு அருமையான நேரத்தை அனுபவித்தேன். இங்கே had என்பது அனுபவித்தேன் என்ற பொருளில் வருகிறது. உதாரணம், She has a headache. அவளுக்கு தலைவலி இருக்கிறது. உடல்நலக் குறைபாடுகளை குறிக்க. 4. கேள்வி வாக்கியங்களில் இன் இன்டரோகேட்டிவ் சென்டென்சஸ். Have மற்றும் has கேள்விகள் கேட்கவும் பயன்படும். உடைமை பற்றி கேட்க. Do you have a pen? உன்னிடம் ஒரு பேனா இருக்கிறதா? Does he have a car? அவனிடம் ஒரு கார் இருக்கிறதா? பெர்ஃபெக்ட் டென்ஸ் கேள்விகள். Have you finished your work? நீ உன் வேலையை முடித்து விட்டாயா? Has she arrived yet? Minus அவள் இன்னும் வந்து விட்டாளா? இது கொஞ்சம் அட்வான்ஸ்டு விஷயங்கள். நீங்க முதல்ல have மற்றும் has எங்கெங்கே உடைய அப்படின்ற பொருளில் வரும்னு நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் இந்த அட்வான்ஸ்டு விஷயங்களை மெதுவா கத்துக்கலாம். பயிற்சி பண்ணிட்டே இரு நண்பா. ஆங்கிலம் ரொம்ப ஈஸி. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க.